அப்ப நாம் என்ன வேலை வேணாலும் செய்யலாம், தூ- ஏன் தூங்கிட்டே கூட இருக்கலாம். ஆனா நம்முடைய ஆத்மா அந்த தேவனோடு பரலோக ராஜ்யத்தோடு எப்பொழுதுமே அதை சஞ்சரிக்கக்கூடிய ஒரு அனுபவம் நமக்கு வேண்டும். அல்லேலூயா. அந்த உறவு நமக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாழ்க்கையில எதை பத்தியுமே நம்ம யோசிக்க மாட்டோம். என்ன சூழ்நிலை வந்தாலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிற விசுவாசம் நமக்குள்ள இருக்கும். ஏன் ஒரு சில நேரத்துல நம்ம சோர்ந்து போறோம், பிரச்சனை வருது. ஆஹ் கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது பிரச்சனை இல்லாம இருக்குமா? கண்டிப்பா என்ன இருக்கும்? பிரச்சனைகள் இருக்கும், போராட்டங்கள் இருக்கும், வியாதிகள் இருக்கும், அநேக பலவீனங்கள் வரும். ஆனால் அந்த சூழ்நிலையில நம்ம என்ன பண்ணிடுறோம், சோர்ந்து போயிடுவோம். மனசு வந்து ஒரு என்ன சொல்றோம், என்னடா இப்படி எப்ப பார்த்தாலும் நமக்குள்ள இப்படி ஒரு வேதனை போராட்டம் வந்துட்டே அப்படின்னு ஒரு சோர்வு வந்துடும். ஆனால் அந்த சோர்வு வராம இருக்கணும் அப்படின்னா நாம் தேவனோடு எப்பொழுதும் சஞ்சரித்து கொண்டே இருந்தோம். ஆனால் அப்ப நமக்குள்ள ஒரு ஒரு ஃபீல் இருக்கும், மனசுக்குள்ள வந்து ஒரு உணர்வு இருக்கும், என் கூட ஒருத்தர் யாரோ இருக்கிறார், அவர் எப்படிப்பட்டவர்னா சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. இப்போ உங்களுக்கு ஒரு பாடி கார்டு கொடுத்தா எப்படி இருக்கும்? பக்கத்துல உங்க பக்கத்திலேயே வந்து ரெண்டு பேர் மிஷின் கண்ணோட ஒரு பாதுகாப்புக்கு இருந்தா எப்படி இருக்கும்? அதை விட வல்லமையுள்ள தேவன் நம்மளுடைய தேவன். அல்லேலூயா. வானத்தையும் பூமியை உண்டாக்கின தெய்வம். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. அப்படின்னா என்ன அர்த்தம்? வானத்துல அவர் உட்கார்ந்தாருன்னா அந்த பூமி பந்து, ஒரு குட்டி பந்து மாதிரி அவர் கால் கீழே இருக்குமா? அல்லேலூயா. அப்படிப்பட்ட வல்லமை நிறைந்த தெய்வம் உங்க கூடவே இருந்தாருன்னா எப்படி இருக்கும்? அதை உணரணும். நம்ம மனசுக்குள்ள அதை உணர்ந்தீங்க அப்படின்னா, கர்த்தர் நான் என் கூட இருக்கிறார் அப்படிங்கிற அந்த உணர்வு இருந்துச்சுன்னா அந்த சோர்வு வராது. அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அந்த சூழ்நிலையை மேற்கொள்வதற்கு கர்த்தர் எனக்கு பலனை தருகிறார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருந்துச்சு. அந்த கர்த்தருடைய மகிமை, என் தேவனுடைய அந்த பிரசன்னத்தை உணர்ந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எந்த சூழ்நிலைகளை குறித்தும் ஒரு சோர்வே வராது. அல்லேலூயா.